ஓம் குமரகுருதாச குருப்யோ நமஹ.
ஓம் குமரகுருதாச குருபியோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் காணவிருப்பது எவ்வாறு மனத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வது என்பது பற்றியே. மனத்தில் எவ்விதமான அழுக்கும் இல்லாமல் இருப்பதே உண்மையான அறம் ஆகும். மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரங்களே என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் கூறியுள்ளார். ஆகையால் மன தூய்மையே மிகவும் முக்கியமாகும்.
அதெல்லாம் சரிப்பா. மனச சுத்தமா வச்சுக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லையே. நான் எவ்வளவு முயற்சித்தாலும் முடியலையே. மனச சுத்தமா வச்சுக்க ஏதாவது வழி இருந்தா அதை முதல்ல சொல்லு.
ஆம், சொல்கிறேன் ஐயா. மனத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கான ஓர் எளிய வழியை கருணைக் கடலான பாம்பன் சுவாமிகள் அவருடைய பல பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக இப்பொழுது நாம் சிந்திக்க உள்ள பாடல் திருவலங்கற்றிரட்டு இரண்டாம் கண்டமாகிய பல்சந்த பரிமளம் என்னும் நூலில் வெள்ளியியல் பகுதியில் உள்ள 52ஆம் மற்றும் 53ஆம் பாடல்களே. சாமிகள் இந்த 52ஆம் பாடலில் நாளும் நினையுன் நெஞ்சும் தூ உண்ணும் தோம் உண்ணாவே என்று சொல்லியுள்ளார். உண்ணுதல் என்றால் உட்கொள்ளுதல், பொருந்துதல் என்று பொருள். இங்கு எண்ணுதல், நினைத்தல் என்றும் பொருள்படும். நாளும் நினை உன் நெஞ்சும் என்றால் தினமும் முருகனாகிய உன்னை நினைக்கும் நெஞ்சும் என்று பொருள். தூ உண்ணும் என்றால் தூய்மையை பொருந்தும், அதாவது தூய்மை அடையும் என்று சொல்கிறார். தூ என்ற ஓரெழுத்துச் சொல் தூய்மையை குறிக்கும். தோம் உண்ணாவே என்றால் குற்றத்தை அடையாது என்று பொருளாகும். ஆகையால் கடவுளை நினைப்பதே மனத் தூய்மைக்கு வழியாகும்.
ஓ, புரியுதுப்பா. அப்ப நான் தினமும் முயற்சி செய்து பார்க்கிறேன். அப்படியே அந்த 53ஆம் பாடலையும் சொல்லுப்பா.
சொல்கிறேன் ஐயா. இதுதான் 53வது பாடல். வளை துகிலை வாய் உடம்பை சுத்தியாய் வைத்துக் கொளல் போல் உள் வைத்துக் கொள நினைவோர் உன்னை மறந்தும் இருப்பாரோ, ஓகை தரற்கு என்னை விழுங்கு முருகே என்பதுதான் பாடல். இப்பாடலில் வளைதுகில் என்றால் சுற்றி உடுத்திக் கொள்ளும் ஆடையை குறிக்கும். நாம் உடுத்திக் கொள்ளும் ஆடையையும் வாயையும் உடம்பையும் சுத்தமாய் வைத்துக் கொள்வது போலவே நம்முடைய உள்ளத்தையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் கடவுளாகிய உன்னை மறந்தும் இருப்பார்களோ என்று சாமிகள் வினவுகின்றார். ஓகை தரற்கு என்னை விழுங்கு முருகே என்றால் முருகா, இன்பத்தை தருவதற்கு என்னை விழுங்கிக் கொள்வாயாக என்று பொருள். அதாவது பேரின்பமாகிய சிவானந்தத்தை தருவதற்கு என்னை ஆட்கொள்வாயாக என்று சாமிகள் பாடியுள்ளார்.
ஓ, அருமை. சாமிகளோட கருத்து ரொம்ப அருமையா இருக்கு. நான் கூட நீ மூச்சு அடக்கு, யோகா பண்ணு, காட்டுக்கு போய் தவம் பண்ணு அப்படியெல்லாம் சொல்லுவியோன்னு நினைச்சேன். ஆனா நம்ம சாமிகள் எவ்வளவு அழகாக வழி சொல்லியிருக்கிறார். ரொம்ப நன்றி தம்பி. பாம்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம், சரணம், சரணம்.
ஓம் குமரகுருதாச குருபியோ நமஹ.